Hello guys, welcome back to Shasha world. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, TNSED ஆப்பில் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த மார்க்கை எப்படி என்ட்ரி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போது 2024-25 கல்வியாண்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டேர்ம் வந்துட்டு எக்ஸாம் வந்துட்டு நடைபெற்றிருக்கு. அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னாக்கா 60 மார்க்குக்கு வந்துட்டு ரைட்டிங் எக்ஸாம்லேயும் வந்துட்டு 40 மார்க் வந்துட்டு அவங்க செஞ்சுட்டு வந்த ப்ராஜெக்ட்டு அப்புறம் பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு அந்த 40 மார்க் அவங்க வந்துட்டு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்துட்டு ஒவ்வொரு டீச்சர்ஸும் வந்துட்டு அவங்களோட கொஸ்டின் பேப்பரை வந்துட்டு கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ட்ரி பண்ணணும். அவங்களோட டோட்டல் எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆப்லேயே வந்துட்டு நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்காக தான் இந்த இது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாக்கா TNSED app வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது வந்துட்டு யாருக்கு இப்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குனா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் டீச்சர் யாரோ அவங்க லாகின் பண்ணிவிட்டு அவங்க ஐடியை லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அதில் எண்ணும் எழுத்தும் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த கிளிக் பண்ணதுக்கப்புறம் summative அப்படின்னு தேர்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் அதில் எந்த டேர்ம்னு கேட்கும். டேர்ம் 1 வந்துட்டு செலக்ட் பண்ணிங்க. பண்ணதோட இப்போ வந்துட்டு எந்தெந்த கிளாஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ வந்து 1 to 3 வரைக்கும் ஒரு டீச்சர்ஸ் எடுக்கிறாங்கனாக்கா 1 to 3 வரைக்கும் உள்ள எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கும். 4 5 அதர் டீச்சர் எடுத்தாக்கா அவங்களோட ஐடியை லாகின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு போடணும். சப்போஸ் வந்துட்டு ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் டீச்சர் இருக்கப்போ ஒவ்வொரு கிளாஸ்க்கும் அவங்க லாகின் ஐடி யூஸ் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி அவங்களுக்கு இந்த மார்க் வந்துட்டு நம்ம கொடுக்குறபடி இருக்கும். சப்போஸ் வந்துட்டு அதில் வந்துட்டு மார்க்கு எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் காமிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ்னு இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு எந்த மீடியமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்தெந்த கிளாஸோ அதை சூஸ் பண்ணிங்க. அதுக்கே கீழே சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணிங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு எகெயின் மறுபடியும் summative அசஸ்மெண்ட் அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் எப்படி இருக்கும்னாக்கா நம்ம இது வரைக்கும் அசஸ்மெண்ட்டே பண்ணாதனால நாட் அசஸ்டுன்னு இருக்கும். இப்போ அதுக்கு கீழே உள்ள ரெக்கார்டுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாணவரும் எந்தெந்த கொஸ்டினுக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததும் நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் சப்மிட்னு இருக்கும். இந்த ஃபைனல் சப்மிட்டை கொடுக்கணும். சப்போஸ் வந்துட்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல கம்ப்ளீட்லி ஃபில்லுன்னு வரும். சப்போஸ் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் விட்ருக்கீங்க அப்படின்னாக்கா பார்ஷியலி ஃபில்டுன்னு வரும். அந்த ஸ்டூடெண்ட் அந்த சப்ஜெக்டில் வந்துட்டு ஆப்ஷனாக இருந்தால் ஆப்ஷனுன்னு கொடுங்க. சப்போஸ் அவன் வந்துட்டு சிடபிள்யூஎஸ்என் ஸ்டூடெண்ட்டாக இருக்கான், லாங் ஆப்ஷனாக இருந்தாக்கா ஸ்கிப் கொடுத்துட்டு அதுக்கான ரீசனை கிளிக் பண்ணிட்டோம்னாக்கா அது நம்மளுக்கு வந்துட்டு ஓகே ஆகிடும். ஃபைனல் சப்மிட் கொடுத்தது வந்துட்டு உங்களுக்கு இந்த ரெக்கார்டு எல்லாமே வந்துட்டு ஸ்டோர் ஆகிடும். இந்த அசஸ்மெண்ட் பண்ணும்போது வந்துட்டு உங்களோட நெட்டு ஆனில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.